ஓடிச்ச கூண்டு உருவிட்டு. ஏய் ஐயோ, இங்க பாருங்க. ஐயோ ஐயோ எப்பா, 1/4 கிலோக்கு மேல இருக்குங்க. இங்க பாருங்க. ஐயோ, ஏ லாக்கு மூடி இருக்கு, லாக்கு மூடி இருக்கு. எப்பா இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஏப்பா ஐயோ, மாம்பரு ஸ்லேப். ஏய் வணக்கம்ல. இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் நீங்க தூண்டில மீன் பிடிச்சிருப்பீங்க, வலையில மீன் பிடிச்சிருப்பீங்க, ஏன் விசிறு வலை போட்டு மீன் பிடிச்சிருப்பீங்க, கடல்ல போட்ல கூட இறங்கி மீன் பிடிச்சிருப்பீங்க, இல்ல வேஷ்டியை போட்டு மீன் பிடிச்சிருப்பீங்க, புடையை போட்டு மீன் பிடிச்சிருப்பீங்க. இது வரைக்கும் உலகத்துல யாருமே இந்த மாதிரி மீன் பிடிச்சிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு என்ன வித்தியாசமான முறையில இன்னைக்கு நம்ம வந்து எலி குண்டை வச்சு தாங்க இன்னைக்கு நம்ம வந்து மீனை பிடிக்க போறோம். இதான் நண்பர்களே எலி குண்டை. இந்த எலி குண்டில் எப்படி எலி மாட்டுன்னு பாத்தீங்கன்னா, இது உள்ள பாத்தீங்கன்னா ஒரு நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு கம்பி மாரி கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த சின்ன கொக்கி, இந்த கொக்கியில வந்து இந்த மேல இருக்கிறத பிடிச்சி இழுத்து நம்ம அமுக்கி இதுல மாட்டி விடணும். இந்த மாதிரி மாட்டி விட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதே மேல இருக்கிற கம்பியிலே பாத்தீங்கன்னா கீழே உள்ள ஒரு கம்பி இருக்கு பாருங்க, ஒரு கொக்கியோட சேர்ந்த மாதிரி ஒரு கம்பி இருக்கு பாருங்க. அந்த கம்பி ஒரே கம்பி தான், இதே வளைச்சு மேல வர வந்திருக்கும். கீழே இருக்கிற அந்த கொக்கியில பாத்தீங்கன்னா வந்து தேங்காய் வைப்பாங்க. தேங்காய் தக்காளி ஏதாச்சும் நம்ம வந்து சொறி விட்டோம்னா எலி எங்க ஓடுதோ அந்த இடத்துக்கிட்ட போயிட்டு அப்படியே வச்சிரும். நம்ம ஆளாருக்கு வந்து தீனி வச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆளார் நைஸா உள்ள அப்படியே நக்கிட்டு போயிடலான்னு பாப்பாரு. அப்படியே உள்ள வந்து அவர் லைட்டா கடிச்சு திங்கும் போதே பாத்தீங்கன்னா இது ஆடும் இந்த கம்பியை. அப்படியே நைஸா அப்படி ஆடினதுக்கு அப்புறம் ஃபுல்லா உருவிட்டு வந்ததுக்கு அப்புறம் அடிச்சு அப்படியே உள்ளே மாட்டிப்பாரு தலைவர். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து தலைவருக்கு டண்டனக்கா டனக்குனக்கா டண்டனக்கா டனக்குனக்கா போட்டு தலைவரை வந்து சொர்க்கத்துக்கு அனுப்பி வச்சிடலாம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம மீன் பிடிக்க போறோங்க. எலி மாட்டுறதுக்கு பாத்தீங்கன்னா வந்து நம்ம தேங்காய் தான் வைப்போம். ஆனா மீனுக்கு அப்படி கிடையாது. மீனுக்கு வந்து கோழி குடலு அப்படின்னா மீனுக்குன்னு ஏதாச்சும் இருந்துன்னு வச்சுங்களா, அதை நம்ம வச்சாலே போதும். அப்படியே நைஸா நம்ம வந்து தண்ணி உள்ள இறக்கி வச்சிட்டோம்னு வச்சுங்க, ஆளார் மோப்பம் பிடிச்சிட்டு அப்படியே நைஸா உள்ள வந்து நக்கி திங்கும் போது பாத்தீங்கன்னா கட்டிச்ச வேகத்துக்கு அப்படியே நைஸா உள்ள வந்து அந்த லாக்கு மூடி அப்படியே உள்ளே மாட்டிப்பாரு, வெளில வரவே முடியாது. ஏன்னா நம்ம வந்து தூண்டில் கிண்டில பிடிச்சா கூட மீன் வந்து தூக்கும் போது உருவிட்டு ஓடிடும். ஆனா இது அப்படி கிடையாது. இந்த மூடி வந்து போட்டுருச்சுன்னு வச்சுங்களா, லாக்கு மூடிச்சுன்னு வச்சுங்களா, மீன் என்ன செஞ்சாலும் வெளியே வரவே முடியாது. இன்னைக்கு அதை தான் இன்னைக்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்க போறோம், மீன் மாட்டுதா இல்லையா. இப்போ உள்ள வந்து தீனியை வச்சு உள்ள இறக்கிடுவோம் வாங்க. நண்பர்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா 2 குண்டை எடுத்து வந்திருக்கேன். எங்க ஆத்தா வீட்டுல இருந்தது, சரின்னு அப்படியே தூக்கிட்டு வந்துட்டேன் நைஸா. இதை பாத்தீங்கன்னா வந்து கயிறு இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த கூண்டை வந்து நம்ம ஆழத்துல இறக்கும் போது திரும்ப எங்க இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதனால கயிறை கட்டி தான் இறக்க போறோம். கோழி குடல் பாத்தீங்கன்னா வந்து கோழி கடையில வந்து அப்படியே நைஸா எடுத்துட்டு வந்தாச்சு. கோழி குடலுக்குலாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இது உள்ள இப்போ வந்து கோழி குடலை வந்து நம்ம மாட்டி விட்டுருவோம். இந்த கோழி குடலை எதுக்கு மாட்டோம்னு பார்த்தீங்கன்னா, கோழி குடலில் வந்து கவுச்சி நாத்தம் அதிகமாக இருக்கும். அதனால சொல்லிட்டு அந்த நாத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா மீன் நிறைய வரும் தேடி. இதே நம்ம வந்து மண்புழு கூட கோத்து போடலாம். மண்புழு இல்லைன்னா வந்து வேற ஏதாச்சும் அந்த மீனே பார்த்தீங்கன்னா நிறைய மீன் கோத்து போட்டால் மீன் மாட்டோம். இது முக்கியமாக சொல்லணும்னா நண்டு மாட்டுங்க. இதில் பார்த்தாலும் தெரியும் கோழி குடலை உள்ள அப்படியே சுருட்டி மாட்டி விட்டாச்சு. இந்த கதவை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாக்கை மூடிட்டு இது மேலே வந்து நம்ம வந்து கயிறு கட்ட போகிறோம். இப்போ பா, அவ்வளோதாங்க, முடிச்சு போட்டாச்சு. அவ்வளோதாங்க, உள்ளே இறங்கி வச்சாச்சு, கயிறு கட்டியாச்சு. இப்போ லாக்கை வந்து நம்ம போட்டு விட்டுற வேண்டியதான். கரெக்டாக அந்த பட்டையோட ஒட்டுல வைக்கணும். அப்போ தான் நம்ம வந்து லைட்டாக அசைஞ்சாலும் அப்படியே உள்ளே வந்து டக்குன்னு அப்படியே முடிக்கும். இதை அப்படியே தூக்கிட்டு போய் தண்ணியில் இறக்கிட வேண்டியதான். இதே மாதிரி இன்னொரு கூண்டு இருக்குது, அதையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுப்போம். ரெண்டாவது கூண்டுலையும் பார்த்தீங்கன்னா வந்து கோழி குள்ள வச்சாச்சு. இப்போ கயிறை கட்டி இதையும் சேர்த்து ரெண்டுத்தையும் ஒன்றா இறக்கிடுவாங்க. அவ்வளோதாங்க, இப்போ கூண்டை இறக்க வேண்டியதான் போயிட்டு. நண்பர்களே, ஒரு கூண்டு பார்த்தீங்கன்னா அந்த சைடு இறக்கியாச்சு. இன்னொரு கூண்டை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இறக்கிடுவோம். அவ்வளோதான், உள்ள கூண்டை இறக்கியாச்சுங்க. இன்னொரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம வந்து எடுத்து பார்ப்போம் மாட்டிருக்கா இல்லையான்னு. மீன் மாட்டிருந்ததுன்னா ஓடவே ஓடாது, உள்ளே தான் இருக்கும். ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. நண்பர்களே, இந்த மெத்தடில் இறச்சா மீன் பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா என்கிட்ட வந்து காப்பிரைட் வாங்கிக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சிங்களா உங்க மேலே கேஸ் போட்டுருவேன். ஏன்னா வந்து இந்த மெத்தடை நானே கண்டுபிடிச்சேன் ரொம்ப கஷ்டப்பட்டு. இப்போ உள்ளே இறக்கியாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மீன் இருக்கா இல்லையா நம்ம வந்து பார்த்துடலாம். இப்போ தான் இறக்கணும், இன்னொரு 10 நிமிஷம் ஆகட்டும். அதெல்லாம் உட்காந்து கிடப்போம் சும்மா. நண்பர்களே, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. தண்ணி தாக ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே தண்ணி குடிச்சிட்டு இப்போ தான் வரேன். போயிட்டு பாப்பா மாட்டிருக்கா இல்லையான்னு. எனக்கு தெரிஞ்சு மாட்டிருக்கும்னு நினைக்கிறேன். போயிட்டு பாப்பா வாங்க சீக்கிரம். போ வாங்க. இப்போதான் உற்சாகம் ஏறும் அப்படியே உடம்புல. எங்க கயிறை காணோம். இருக்கு இருக்கு இருக்கு. இப்போ நைஸாக அப்படியே இழுப்போம், வருதா இல்லையான்னு தெரியல. ஏ, லாக்கு மூடி இருக்கு, லாக்கு மூடி இருக்கு. எப்பா இங்கே பாருங்க. ஐயோ மீனுங்க மீனுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஏப்பா ஐயோ, இம்மா பெரிய ஸ்லேப்பி. ஏய் ஐயோ, எவ்வளோ பெரிய ஸ்லேப்பி பாருங்க. சரியான ஸ்லேப்பிங்க. இங்க இருங்க, அப்படியே முள்ளை எப்படி தூக்கி நிற்கிறாரு பாருங்க. இங்க ஒரு வாயை பாருங்க. உள்ள உள்ள நினைச்சு கூட பார்க்கலங்க இதுல மாட்டேன்னு நினைச்சிட்டே. இங்க பாருங்க, சரியான வாட்டுங்க. இங்க பாருங்க, எம்மா பெரிய மீன். எப்பா சிலேப்பிங்க, சரியான சிலேப்பி. இது எடுத்து வைக்கிறது கூட எதுவும் எடுத்துட்டு வரல.
குண்டானில் தண்ணி முண்டை அதில் போட்டுருவோம், உயிரோட இருக்கும் அப்பதான். பா என்ன அடிக்குது பாருங்க எப்படி. இப்போ அந்த இதில் போய் பார்ப்பாங்க, அதில் என்ன மாட்டிருக்குன்னு தெரியல. நினச்சி கூட பார்க்கலங்க. இந்த கூண்டில் நான் வந்து சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம் தான் நம்ம வந்து போட்டது. ஆனால் உண்மையாக சொல்கிறேன், செம்ம எப்படி நானே உள்ள மீன் எப்படி மாட்டுனுச்சுன்னு எனக்கே தோணுது. ஏன்னா வந்து நீங்கள் வந்து நீங்களே போட்டு பார்த்தா தான் வந்து உங்களுக்கே தெரியும். ஏன்னா நீங்களே இந்த ட்ராப்பில் மீன் பிடிக்கிற வரை பார்த்தீங்கன்னா நீங்களே போட்டு பிடிச்சாதான் உங்களுக்கே நம்பிக்கை வரும். அது வரை நீங்கள் வந்து நம்ப மாட்டீங்க. ஏன்னா வந்து உண்மையில நான் சொல்கிறேன், இந்த எலி கூண்டில் தான் பிடிச்சேன். உண்மையிலே எனக்கே நம்ப முடியல, அப்புறம் எப்படி நீங்கள் நம்புவீங்க? சரி வாங்க, அந்த கூண்டில் ஏதாச்சும் மாட்டிருக்கா இல்லையான்னு போயிட்டு பார்த்துட்டு வந்துருவோம். இதுல இருக்கட்டும் தலைவர். இங்க அந்த வாங்க இழுப்பா வாங்க. அதுல மீன் மாட்டி மீன் பாப்போம் இதுல என்ன மாட்டி இருக்குன்னு. கயிறு வந்துட்டே இருக்கு, கூண்டை காணோம். ஓடிச்ச கூண்டு உருவிட்டு அப்புறம் ஐயோ பாடி இங்க பாருமா, சரியான மீன் அதை விட பெருசாம்மா, 2 மடங்கு இருக்கும் போல இருக்கு. இங்க பாரு, ஐயோ எப்படி இருந்தாலும் ஒரு 1/4 கிலோக்கு மேல இருக்கும் போல இருக்கு. ஐயோ உள்ள மாட்டிக்கிட்டு வரவே மாட்டேதுங்க. இங்க பாருங்க, உள்ள போட்டு படபடன்னு அடிச்சு மாட்டிக்கிச்சு போல இருக்கு. இதை பாருங்க, பாடி சரியான மீன் போல இருக்கு. எப்படி உள்ள மாட்டேது தெரியல, வெளியே வர மாட்டேது. கையை விட்டு தான் எடுக்கணும் போல இருக்கு. இதை பாரு, ஏ கடிச்சிட்டு நிக்குது. இங்க பாரு, ஐயோ எப்பா எத்தா தண்டி மீன் இங்க பாருங்களாங்க. ஐயோ கிட்டத்தட்ட அது 1/4 கிலோக்கு மேல இருக்குங்க. இங்க பாருங்க. ஐயோ வாங்க, அந்த இதுல அதிலே போட்டுரும், உயிரோட இருக்கட்டும், செத்துற போதே. ஏன்னா கூடு குண்டானே பத்தல. ஐயோ இங்க பாருங்க, இந்த மீனுக்கு இந்த மீனுக்கு சைஸா பாருங்களாங்க, எவ்வளவு பெருசுன்னு. சரியான பெருசுங்க. பாருங்க, மீன் வந்து உயிரோட இருக்குது. இது பார்த்தாலும் தெரியும். பாருங்க, வாயை பாருங்க, வாயை மூடி மூடி திறக்குது. இது உள்ள போட்டு அடிச்சுட்டு கிடந்து ஆளால வந்து உடம்புல இருக்கிற இதெல்லாம் போயிடுச்சு போல இருக்கு, எனர்ஜிலாம். நல்லதுதான், அதே உள்ளே இருக்கட்டும். ஃப்ரெஷ்ஷான மீனுங்க அப்படியே ரெண்டும். இப்போ திரும்ப அந்த கூண்டை கொஞ்சம் இறக்கி பார்ப்போம், ஏதாச்சும் மாட்டுதா இல்லைன்னு. திரும்ப நம்மளோட கூண்டை வந்து இறக்கிடுவோம் தண்ணியில் போயிட்டு. கண்டிப்பாக சொல்கிறேங்க, இந்த எலி கூண்டில் வச்சு நீங்களே மீன் பிடிச்சி பார்க்கலாம். இது வந்து கூண்டு பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபா தான். எங்கள் ஊர் இந்த பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு போகும்போது கீழே அந்த கீழே போட்டு விற்பாங்க, அதில் வாங்கிட்டு வந்தது. இது பார்த்தீங்கன்னா 2 கூண்டு, எங்கள் சித்தி வீட்டு கூண்டு ஒன்று, எங்கள் ஆயா வீட்டு கூண்டு ஒன்று தூக்கிட்டு வந்தாச்சு. இது கண்டிப்பாக நீங்கள் வந்து போட்டு பாருங்க. போட்டு பார்த்தா தான் உங்களுக்கே தெரியும் மாட்டுதா இல்லையானே. இப்போ நம்ம வந்து திரும்ப போட்டிருக்கோம், மீன் மாட்டுதா இல்லையான்னு கொஞ்ச நேரம் கழிச்சு வெயிட் பண்ணி பார்ப்போம். சார் 2 மீனுங்க, சரியான மீன், ரொம்ப பெருசுங்க அப்படியே ஒரு ஒரு மீனும். ஐயா மூடவே இல்லைங்க, திறந்தே இருக்குங்க, ஒன்றுமே இல்லை. திரும்ப தூக்கி உள்ளே போட்டுருவோம். மூடவே இல்லை, அப்படியே இருக்கு. ஒன்றும் மாட்டலங்க. இதில் ஏதாச்சும் மாட்டிருக்கா இல்லையான்னு பார்ப்பாங்க.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாருங்க, மீனா பாருங்க. உள்ள இன்னொரு சிலேப்பிங்க, மொத்தம் 3 சிலேப்பிங்க. அக்கா
செத்து கிடக்கு.
செத்து இருக்கா? உயிரோட இருக்கா? இது எப்படி நீட்டும்? உயிரோட இருந்தால் மட்டும் தான் நீட்டும். இரு பாருங்க, உயிரோட இருக்குங்க. ஃப்ரெஷ்ஷான மீனுங்க. மாட்டி ரொம்ப நேரம் ஆகிறதுனால பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற எனர்ஜிலாம் போயிடுச்சு. இங்கே கீழே முட்டை கொடுத்து பார்த்து நீ அது அதோட காற்று மூச்சு காத்துவோமா வெளில எடுத்தோன்னே திரும்ப அதுலேயும் இதுக்கு மேலே மீன் பிடிக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா வந்து ரொம்ப டைம் ஆயிடுச்சு. வெய்ய வேற அடி பார்த்தீங்கன்னா கீழே சூரியன் மறைய ஆரம்பிச்சதுனால இருட்டாகுது. இப்போ கிடச்ச இங்கே பாருங்க, இந்த ஒரு மீனே போதுங்க. நைட்டுக்கு சோத்துக்கு அப்படியே தொட்டு இருந்தீங்களா, இந்த ஒரு மீன் இருந்தால் போதும். அப்படியே குழம்பு வச்சு இல்லைன்னா வறுத்து கூட அப்படியே சாப்பாட்டோட சாப்பிட்டுலாங்க. சரியான மீனுங்க. இந்த 3 மீனை மட்டும் எடுத்துகிட்டு போய் ஏதாச்சும் ஒரு டிஷ்ஷு பண்ணி சமைச்சு அப்படியே சாப்பிட போகிறோங்க. செம்மையா கிளம்ப வேண்டியதான், டைம் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து மீன் பிடிச்சிட்டு கிளம்பி வரதுக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, மீன் எங்கள் ஆத்தா தான் ஆஞ்சி கொடுத்தாங்க, அடுப்பு அவங்க தான் பற்ற வச்சு கொடுத்தாங்க. இப்போ எண்ணெயை ஊற்றி விட்டுருவோம். எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் சூடாகட்டும். அந்த கேப்பில் நம்ம வந்து மீனுக்கு மசாலா தடவிடுவோம். 3 மீன் தானே, அதனால ஈஸியாக தடவிடலாம். ஏற்கனவே எங்கள் வீட்டை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதில் வந்து காட்டியிருப்போம் பாருங்க. அவங்க அந்த ஆத்தாவோட தங்கச்சி தான், அவங்க கூட பிறந்த தங்கச்சி. அதாவது இவங்க அப்பா பிறந்த ஊர்லேயே இவங்க இருக்காங்க, எங்கள் ஆத்தா வந்து அங்கே இருக்காங்க. அதனால சொல்லிட்டு இங்கே இருக்கிற இடத்தெல்லாம் எங்கள் ஆத்தா தான் பார்த்துக்கிறாங்க. அடிக்கடி சொல்லுவேன், எங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கேன், பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கேனே. இங்கே எங்கள் ஆத்தா வீட்டுக்கு தான் வந்திருப்போம். இப்போ மசாலாவுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து எண்ணெயை ஊற்றிக்கிறேன். எங்கள் ஆத்தா தான் பார்த்தீங்கன்னா மீன் ஆஞ்சது. இங்கே பாருங்க, பயங்கரமாக ஆஞ்சிருக்காங்க. தோலெல்லாம் உரிச்சு ஒரு மீன் எடுத்து வந்து கொடுத்தாலும் மீன் ஆஞ்சிருவாங்க, 100 மீன் எடுத்து வந்து கொடுத்தாலும் ஆஞ்சு கொடுத்துருவாங்க உடனே. இப்போ வந்து எண்ணெயை ஊற்றியாச்சு. பார்த்தா அடுத்து காரத்தூளை போட்டுருவோம். தா
போடு போடு.
எண்ணெய் வேற அங்கே சூடாயிடுச்சுங்க வேற. இப்போ அடுத்து வந்து காரத்தூள், அடுத்து சிக்கன் மசாலா கொட்டிப்போம். உப்பு சேர்த்துப்போம். மஞ்சத்தூள்லாம் சேர்க்க தேவையில்ல, ஏன்னா நம்ம இதுக்கு பதிலாக சிக்கன் மசாலா சேர்க்கறதுனால கவுச்சி வாசனை தெரியாது அந்த அளவுக்கு வாசனையில். மசாலாவை நல்லா அப்படி கலந்து விட்டு மீன் தருக்க வருங்க. ஆஞ்சி வச்ச மீன் அப்படியே எடுத்து எல்லாம் தடவி விட்டுறணும். வந்து மீன் அப்படியே எண்ணெயில் போட்டுருவோம். நல்லா பெரிய மீனுங்க அது, எண்ணெய் சட்டியை விட பெருசாக இருக்கும் போல இருக்கு. அடுத்து ரெண்டு ரெண்டு சின்ன மீன் தான் அடுத்து. வா, மீனை போட்டானே வாசனை தூக்குதுங்க.
பொறுமையாக வருது. கை வச்சு நீ கை நீட்டி
சரிங்க பாருங்க. பா,
விரட்டி போடு.
இது வளையவே மாட்டுது மீன், பெரிய மீனாக இருக்கனால. நண்பர்களே, உண்மையை சொன்னா வாசனையா இருக்குங்க. அப்படியே மீனோட வாசனை அப்படியே கும்முன்னு இருக்குது. எதனால பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான மீனுங்க இது. அப்படியே நம்ம எலி கூண்டில் பிடிச்சி அப்படியே எடுத்து வந்த மீன், அப்படியே உயிரோட தான் எடுத்து வந்த. வீட்டுக்கு வரும்போது கூட எங்க ஆத்தா அப்படியே உயிரோட தான் ஆஞ்சாங்க வேற. அதனால சூப்பர் மீனுங்க, அப்படியே சரியான மீன். மசாலாலாம் அதிகமாக சேர்க்கலங்க. காரத்தூள் கொஞ்சோண்டு கறி மசாலா சேர்த்து உப்பு சேர்த்து அப்படியே எண்ணெயில பொரிச்சதான். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே பா நாக்கில் எச்சி ஊறுதுங்க. நல்லா பொறி நெஞ்சில தொட்டு சொன்னா அப்படியே அம்மா அருமையா இருக்கும். இங்க பாருங்க, இது நல்லா வெந்துருச்சு.
மீன் உடையுது, அந்த அளவுக்கு நல்லா வந்துருச்சு. மீன் பார்த்தீங்கன்னா செம்மையா ரெடி ஆயிடுச்சுங்க. இங்க பாருங்க எப்படி முருகை விட்டு எடுத்தாச்சு அப்படியே எண்ணெயிலேயே. பா பயங்கரமா ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியதாங்க. நண்பர்களே, நம்மளோட மீன் செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே உட்காந்து சாப்பிட போறேன். முதல்ல வந்து சின்ன மீனை பாருங்க, அப்படியே முருகை விட்டு எடுத்தாச்சு. இது எலும்புலாம் இருக்குன்னு பார்க்க வேணாம், அப்படியே கடிச்சு தின்னலாம். செம்ம சுடுங்க அப்பா, சரியான டேஸ்ட்டு. உப்பு கப்பெல்லாம் அப்படியே ஏறி இருக்குங்க. இங்க பாருங்க, ஆஹா பெரிய மீனை பாருங்க, அப்படியே சதையை பாருங்களாங்க. அட்டா அப்படியே பூ போல இருக்குங்க. இங்க பாருங்க, ஆ சரியான டேஸ்ட்டுங்க. அப்பா ஐயோ வேற மாதிரி இருக்குங்க. கண்டிப்பா சொல்றேங்க, நீங்க வந்து மீனை வந்து கடையில வாங்கி சாப்பிட்றத விட இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற மீன் நீங்களே பிடிச்சி சாப்பிடலாம். அப்படின்னா பிடிக்கிறவங்கள்ட்ட அப்படியே உயிரோட வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாலும் அதை உயிரோட அப்படியே சமைச்சு சாப்பிட்டாதான் அதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே நாக்குலேயே நிற்கும். சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா நாக்கில் அப்படியே ஊறுது பாருங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டுங்க, பயங்கர டேஸ்ட்டுங்க. கண்டிப்பா நீங்க இந்த மாதிரி மீனை வாங்கி சமைச்சிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்களே இந்த மாதிரி எலி குண்டு வச்சு மீன் பிடிக்க முடியுமா முடியாதா நீங்களே பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி மீன் செய்யறதுக்கு கற்றுக் கொடுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.